வணக்கம். 11/11/2025 மாதகல் கிராம சபை J152 வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் முதியோர்களுக்கு மதிய உணவு வழங்கும் இந்த உன்னதமான நற்காரியத்திற்கு சுவிஸ் நாட்டில் வசிக்கும் திரு வினாயகமூர்த்தி பாலகிருஸ்ணன் குடும்பம் சார்பாக வழங்கப்பட்ட 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பானது அவர்கள் மீது நீங்கள் கொண்டுள்ள அக்கறையையும் மனித நேயத்தையும் பறைசாற்றுகிறது. முதியோர்களின் பசியைப் போக்கி அவர்களுக்கு ஒருவேளை உணவை உறுதி செய்யும் இந்தச் செயல் மிகவும் மகத்தானது. இது வெறும் உணவு மட்டுமல்ல, அவர்களுக்கு அளிக்கப்பட்ட மரியாதையும் பாதுகாப்பும் ஆகும். தாயகத்தை விட்டு தூர தேசத்தில் வாழும்போதும் தம் மண்ணின் மக்களையும் முதியோர்களையும் நினைத்து மனமுவந்து அளிக்கப்பட்ட இந்த நிதியுதவி உங்கள் குடும்பத்தின் ஒப்பற்ற ஈகைப் பண்பை உணர்த்துகிறது. இந்தச் சிறிய அன்பளிப்பு பலருக்கும் உதவ வேண்டும் என்ற உத்வேகத்தை அளித்து சமூக பொறுப்புணர்வுடன் செயல்பட தூண்டுகோலாக அமையும். உங்கள் குடும்பத்தின் இந்த தன்னலமற்ற சேவை மனப்பான்மையை பாராட்டுகிறோம். இந்த நற்காரியம் தொடர்ந்து செழிக்கவும், உங்கள் குடும்பம் எல்லா வளங்களுடனும் சீரும் சிறப்புமாக வாழவும் மனதார வாழ்த்துகிறோம். நன்றி. வணக்கம்.
கொடுத்ததுடா, கூட கைய கோர்த்து நின்னதுடா, துன்பத்துல கூட கஷ்டத்துல பங்கு கொண்டு உதவணுண்டா. வீடு வாசல் இல்லாம தான் மக்கள் யாரும் இருந்தாலும் மக்கள் வாழும் நிறுவனமே மார்புல தாங்கி கொண்டு செல்லும். மக்கள் வாழ உதவுமே, இள மனசெல்லாம் நிறையுமே, பசியால வாடினாக்கா பாசத்தால
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.
மனசெறங்கும். மக்கள் வாழ உதவுமே, இள மனசெல்லாம் நிறையுமே.